ஏதோ மேம்போக்கா ஒரு வீடியோ போட்டு விடுவீங்க, போகும்போது முதல்வரை வந்து என் முடிஞ்ச என்கிட்ட சண்டைக்கு வாங்குற மாதிரி ஏதோ படத்தில் ஒரு டைலாக் மாதிரி பேசுவீங்கன்னா அப்போ இது இதெல்லாம் இதுக்காக புரட்சி பண்ணணுமோ? வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு
புரட்சிங்கிறது பல்வேறு வகையில் இருக்குது. மௌன புரட்சியும் இருக்கிறது, அதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வார்த்தையில் ட்விட்டர் போட்டதில் இவ்வளோ ரோசமும் கோபமும் வருதுல்ல. சண்டைக்கு வான்னு கூப்பிட்டாரா, முடிந்தாலும் என்னை கைது என்னை தொட்டுப்பாருன்னு தான் சொல்கிறாரு.
அது அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு
தொடு தொட்டு பாரேன், சவால் விடுறேன். நான் கேட்குறேன், எத்தனையோ மாநாடுகளில் தொண்டர்கள் கூட்டத்தை முடித்துவிட்டு கடந்து செல்கிற போது விபத்துகளில் மாட்டிக்கொள்கிறார்களே, அவர்களெல்லாம் தலைவனுக்கு பொறுப்பாதான்? தலைவன் பொறுப்பா? அவன் போய் முட்டி மோதி செத்து போனால் தலைவன் பொறுப்பு, அப்படி தானே? என்ன நடந்துச்சுன்னு நான் பே நான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் இதை கலவரத்தை மூட்டுவதோ அல்லது அதை ஆதரிப்பதோ என்னுடைய நோக்கம் அல்ல. என் மக்கள் ஏன் செத்தார்கள், அதுக்கு பதில் சொல்லுங்க. யார் சாகடித்தது? சாகடிப்பதற்கான பின்னணி காரணங்கள் என்ன? நாற்பத்தோரு பேர் உயிரை பலி கொடுத்தவர்கள் யார்?
தவெகவினர் அவங்களுடைய ஒழுங்கான வழிகாட்டு, காவல்துறையோட வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணி அந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு அமுதா ஐஏஎஸ் பேசுறாங்க, senthil balaji பேசுறாரு, தொடர்ச்சியா பேசிட்டு தான் இருக்கிறாங்க, பதிலே கொடுக்க மாட்டீங்களே, எங்க போனீங்க நீங்களாம்?
எப்படி ஆதாரம் இருக்கா? இப்போ உங்க மேல தவறு இருக்குது, தவறு இந்த தவறு இருக்கிறது, தவறு இருக்கிறது ஒத்து இல்லை இல்லை நான் கேட்குறேன், தவறு இருக்குது, ஒத்துக்கிறோம். அவர் ஏழரை மணி நேரம் காலதாமதமாக வந்தது குற்றம்தான்.
அதுதான் பிரச்சனையே.
இல்லை இல்லை ஒத்துக்கிறோம். நாங்கள் எத்தியார் குப்பமும் கருணாபுரத்துலையும் கள்ளச்சாராயம் விற்று குடிச்சு எண்பத்தி ஒம்பது பேர் செத்து போனாங்கல்ல, அதுக்கு முன்னணி காரணம் பின்னணி காரணத்தை கண்டுபிடிச்சிங்களா?